8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லாருக்கும் அண்ணா, உங்களுக்கு வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
சூப்பரான ஒரு சூரியராக நிகழ்ச்சி அப்படியே ஒலித்துக் கொண்டிருக்க எல்லாரும் நாட்டு மக்கள்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க.
ஓ, அப்ப நீங்கள் கூட இவ்வளவு உற்சாகமா வர்றது காரணம் சூரிய ராகங்கள் தான் என்று கேள்விப்பட்டேன்.
ஆமா ஆமாம், எனக்கும் நிறைய ரசிகர்கள் இருக்காங்க தானே.
ஓம் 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 ஓம்.
எனவே ஒன்றண்டா படிக்க போறேன். இன்றைக்கு வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக வீணான அச்சத்தை ஏற்படுத்தக்கூடாது, கிழக்கில் அடிப்படைவாதம் குறித்த உண்மையை வெளிப்படுத்த வேண்டும். முஸ்லிம் காங்கிரஸ் எம்பி இருக்கிறார் தானே, காரியப்பர் சபையில கோரிக்கை விடுத்திருக்கார்.
ம்.
என்னன்னா இப்ப கிரீஸ் பூதம்ன்றாங்க, வாழ்வெட்டுன்றாங்க, நிறைய என்ன சொல்றது இந்த கொலை மிரட்டல்கள் எல்லாம் விடுக்கப்பட்டு கொண்டிருக்கு.
ஓ, அதான் இப்ப அதிகமாக இது பற்றி பேசப்படுகின்றது. அது பாராளுமன்றமா இருக்கலாம், வெளியில இருக்கலாம் என எங்கனாலும் இந்த கிழக்கினுடைய நிலைமை பற்றி, வடக்கு கிழக்கினுடைய பாதுகாப்பு நிலைமைகள் பற்றி எல்லாம் அதிகம் பேசப்படுகின்றது.
பேசப்படுகிற ஒரு பேசும் பொருளாக மாறி இருக்கு. என்னன்னா கிழக்கில் அடிப்படைவாத குற்றச்சாட்டு, முஸ்லிம் எம்பிக்கள் சபையில் கடும் எதிர்ப்பு, அரசாங்க தரப்பில் பதில் இல்லை என்கின்ற செய்தியும் வந்திருக்குன்னா.
ம் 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 ம்
மித்தனிய முக்கொலை என்ன, துப்பாக்கித்தாரி சிக்கினார். வரே வா, இதுவரை 8 பேர் கைது, 2 போலீசார், 2 முன்னாள் ராணுவ வீரர்களும் உள்ளடக்கம்.
ம் ம்.
என்னன்னா இது? நானும் சந்தோஷப்படுறேன், அடையா கைது செய்திருக்கிறாங்க. அப்புறம் கீழே பார்த்தா 2 போலீசார், 2 முன்னாள் ராணுவ வீரர்களும் உள்ளடக்கமா.
அதான் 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 இதான் பெரிய பிரச்சனை. நேற்று பாராளுமன்றத்திலையும் இப்படிதான் பேசப்பட்டது.
ஓ, அர்ஜுனா எம்பி பேசியிருந்தாருன்னா கைது செய்கிற ஆட்கள் எல்லாம் உங்களோட பாதுகாப்பு பிரிவுல இருந்து உங்களோட ஆட்கள் தான், என்ன இதெல்லாம் அச்சத்தை ஏற்படுத்துற மாதிரி பேசியிருந்தார்.
ம் ம் ம்
சூப்பரா பேசியிருந்தார் அண்ணா அர்ஜுனா எம்பி.
ம் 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 ம்.
Sooriyan FM இதுல போட்டிருந்தீங்கள். நானும் கேட்டு நான் பார்த்தேன்னா கொஞ்சம் இதா இருந்தது, நல்லா இதா பேசியிருந்தார், உண்மைகளை வெளிக்கொண்டிருந்தார்.
சரி. ம் ம் ம்.
யோசித்தவின் பாட்டியும் டெய்ஸி பொரஸ்ட் அந்த பாட்டியை கைது செய்திருக்கிறாங்கண்ணா. பிணையில் விடுவித்து கைது செய்து பிணையில விடுவித்திருக்கிறாங்கண்ணா.
ஓ ஓ, பணியில விடுவித்திருக்காங்க, வெளியில வந்திருக்கிறார். இப்படித்தானே அவரிடம் முதல்ல அவ்வளவு வசதி இருக்கே இல்லையா? ஆனா பிறகு எப்படி பெரிய அளவில் சொத்துக்களை கொள்வனவு செய்தார்? இந்த மாதிரியான ஒரு நிதி மோசடி சம்பந்தம் தொடர்பில் தான் கைது செய்யப்பட்டு பிற பணியில் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்.
ஆமாண்ணா, உலக பரிமுறை போதுமானதல்ல, ஜெனீவாவில் சர்வதேச ஆணைக்குழு சுட்டிக்காட்டு என்று சொல்லப்பட்டிருக்கண்ணா.
ம் ம்
அண்ணா இங்க பாருங்க, கொட்டாஞ்சேனை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கு கொலை மிரட்டலாம் அண்ணா.
ம்
உடன் விசாரணைகளை முன்னெடுத்து சந்தேக நபர்களை கைது செய்ய நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கு.
ம்.
பாத்தீங்களா, இந்தியாவே தீர்வை வழங்க வேண்டும் பிமல் சபையில தெரிவிச்சிருக்கிறார். பிமல் ரத்நாயக்க இருக்கிறார் தானேண்ணா, அவர் சபையில சொல்லியிருக்கிறார் இந்தியாவே தீர்வை வழங்க வேண்டும், இந்த வடக்கு மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற நோக்கம் இந்தியாவுக்கு இருந்தால் இந்திய மீனவர்களில் சட்டவிரோதமாக செயற்பாடுகளை முடிவு கொண்டு வர வேண்டும் என்று அவர் சொல்லியிருக்கிறார்.
ஓ ஓ ஓ ஓ ஓ. ம். ஓ, இதை நாங்களும் அடிக்கடி சொல்லியிருக்கிறோம். என்ன, அதாவது இந்தியா நினைத்தால் நிச்சயமாக இந்த இந்திய மீனவர்கள் எல்லை கடந்து வருவதை தடுக்க முடியும். அது அவர்களுக்கு சாதாரணமான சின்ன விஷயம், அது நினைத்தால் செய்யலாம்.
ஆமா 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 ஆமாம், அதானே என்ன.
ஆனா ஏன் அதை செய்ய மறக்கிறாங்க அப்படின்றதான் பெரிய கேள்வியா இருக்கிறது.
எல்லை கடந்து வர்றதால தான் இங்க இருக்கிற மீனவர்களுக்கும் அங்க இருக்கிற மீனவர்களுக்கும் இங்க இருக்கிற பாதுகாப்பு தரப்பினருக்கும் அங்க இருக்கிற மீனவர்களுக்கும் இடையில முரண்பாடுகளும் பிரச்சனைகளும் ஏற்படுது தானே.
பிரச்சனை ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. தற்போது பாராளுமன்றத்தில் நீங்கள் இருப்பது சிறந்தது. அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் ரணிலிடம் கோரிக்கை, முடியாது என மறுப்பாமண்ணா.
ஓ
ரணிலையாவும் இப்ப அங்க இங்கெல்லாம் போய் கூட்டங்களை மீட்டிங் எல்லாம் கலந்து கொள்றாருண்ணா.
ஓ வருமாறு சொல்றாங்கல்ல. முதல்ல முறை கேட்டாங்க. இப்ப நான் நினைக்கிறேன் ஒரு மாதத்துக்கு முதல்ல ஒரு முறை வாங்கன்னு கூப்பிட இல்ல எனக்கு ஐடியா இல்லைன்னு சொல்லிட்டாராம்.
சரி சரி, நேர காலம் வந்தால் பார்ப்போம் என்ன, பொறுத்திருந்து பார்ப்போம் கேட்டிருக்கிறாங்களாம் என்ன.
இப்ப திரும்பவும் கேட்டிருக்கிறாங்களாம். ம்.
மலைய பகுதிகளில் எல்லை நிர்ணயத்தை புதுப்பிக்க வேண்டும். 1948 முதல் 1977 வரையான நிர்ணயத்தில் மலையக தமிழர்கள் கணக்கில் எடுக்கப்படவில்லை என்றால் ஜீவன் தண்டமான்.
ஓ, மலையக தமிழர்களை புறக்கணிக்க வேண்டாம்னு சொல்லியிருக்கிறார்.
தயவு செய்து புறக்கணிக்க வேண்டாம் எங்களுடைய மலைய மக்களை. என்னன்னா எந்த சிறுபான்மை மக்களையும் புறக்கணிக்க வேண்டாம்.
ம்
எல்லா சலுகைகளையும் அப்பப்ப பேசுற மாதிரி கொடுத்துருங்க என்ன, அதானே நாங்களும் விரும்புகிறோம்.
ம் ம் ம்
வடக்கில் இந்தியாவை தவிர வேறு யாரும் மூக்கை நுழைக்க முடியாது. அங்கு நிலங்களை கைப்பற்றும் சிந்தனையில் சீனா என்கிறார் செல்வம் எம்பி.
ம் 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 ம்
52 மில்லியன் ரூபாய் போதைப் பொருளுடன் இந்திய பிரஜை கைதாமண்ணா.
ம்
எனது நூலை எண்ணி அரசு பயந்து விட்டது, விமல் வீரவன்ச தெரிவிச்சிருக்கிறார் அண்ணா.
ம். ஆ, இந்த பழுதான எண்ணெய் வேற சந்தையில் இருக்காம்.
ஆமா,
அது திரும்ப அப்படி ஒரு சர்ச்சை ஏற்பட்டிருக்கு.
கவனோடாப்பா பார்த்து வேணுங்க எல்லாரும். சந்தைகளை உலா வந்தா போச்சு, எல்லாம் போச்சு.
தேங்காய் எண்ணெய், தேங்காய் எண்ணெய் இறக்குமதி செய்கின்ற ஒரு சில நிறுவனங்கள் பாவனைக்கு உதவாத தேங்காய் எண்ணெய் இறக்குமதி செய்திருக்காம். இது சம்பந்தமாகவும் பேசப்பட்டது. இப்போ பொதுமக்களுக்கு பாருங்க எப்படியெல்லாம் பாதிப்புகள் ஏற்படுது.
சிக்கல்கள் தான் என்னண்ணா.
ஆனால் இப்படி இறக்குமதி செய்யறவங்க பிறகு சுதந்திரமா நடமாடி திரியிறாங்க தானே.
ஓ அதுதான் என்ன.
அந்த துணிச்சலால தான் அவர்கள் தொடர்ச்சி அப்படி செய்யறாங்க.
திருக்குறள் பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். தமிழக மீனவர்கள் அத்துமீறுவதை நிறுத்த முடியும், இந்தியாவால் முடியும், தடுக்க மறுக்கிறதாம். வடக்கு மக்களுக்கு நல்லது செய்ய அந்த ஏற்கனவே நாங்க பார்த்த செய்தி இன்றைக்கு பிரதான தலைப்புச்சியா வந்து கிடக்கு.
ம் ம்.
செவ்வந்திக்கு உயிர் ஆபத்தாமண்ணா, இரு குழுக்களால் கொலை மிரட்டலாம்.
எங்க இருக்கிறாங்களா மக்கள்?
தெரியாதண்ணா, பிடிக்க விடும். மற்ற மாவட்டத்தை குழப்ப முயற்சியா சந்தேகம் தெரிவிக்கும் ஸ்ரீநேசன் எம்பி.
ம்
தெற்கு மீனவர்களும் இந்திய மீனவர்களும் வடக்கு மீனவர்களை சூறையாடும் அவலமா, கஜேந்திரகுமார் எம்பி கடும் விசனமா.
ம் ம் ம்
எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவு ஒன்று எடுங்கப்பா.
ம்
இந்திய மீனவர்களை தடுக்க தவறினால் வடக்கு மீனவர்கள் வீதியில் இறங்குவர் என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கிறது.
ம் ம்.
முன்னாள் பிரபல அமைச்சரின் வர்த்தக மைய கூட்டத்தில் பெரும் சூழ்ச்சிக்கு திட்டமா, பிள்ளையானின் சகாவும் வருகை என்று சாணக்கிய நம்பி தெரிவிச்சிருக்கார்.
ஓ, நிறைய விஷயங்களை பற்றி சொல்லியிருக்கிறார். அவர் சொன்னதெல்லாம் உண்மையா இல்லையான்னு எங்களுக்கு தெரியல. என்ன சில வேளை பொறுப்போடு சொல்லியிருக்கலாம், சில வேளை பாராளுமன்ற வரப்பிரசாதத்தை பயன்படுத்தி சொன்னார் என்று கூட சில குற்றச்சாட்டுகள் அவர் மீது சுமத்தப்படலாம்.
முன்வக்கிறாங்க. என்னன்னா வடக்கில் மீண்டும் கிரீஸ் பூதம் ஆச்சரிய குறையுடன் சந்தேகம் தெரிவிக்கும் EPDP அந்த செய்தியும் வந்து கிடக்கிறது.
ம் ம்
நாட்டில் தண்டனையிலிருந்து தப்ப முடியும் என்று நம்பிக்கை. அண்மைக்கால கொலைகள் வெளிப்படுத்துவது இதுவே ஆமண்ணா.
ம்
நாட்டில் தண்டனைகளிலிருந்து தப்பிக்க முடியும் என்பது என்று நம்பிக்கை ஆமண்ணா.
ம்.
ஏன்னா நிறைய தண்டனைகளை செஞ்சுட்டு வெளியே வாராங்க போல இருக்கு. என்ன தவறுகளை கிழக்கில் அடிப்படைவாதம் என்று கூறி முஸ்லிம்கள் மீது பழி சுமத்த தீய சக்திகள் முயற்சிக்கலாம் என்ற செய்தியும் வந்து கிடக்கிறது.
தண்டனை தவறுகளை. ம் ம்
அதே மாதிரி திட்டமிட்டபடி இன்று வேலை நிறுத்தமாம்னா சுகாதார நிபுணர்களின் கூட்டமைப்பு தெரிவிச்சிருக்கேன். என்னன்னா தற்காலிக இடைநிறுத்தம் என்று சொல்லிட்டு திரும்ப வேலை நிறுத்தம் என்று வந்திருக்கிறது.
அதுதானே பாருங்கள், இன்றைக்கு சுகாதாரத்துறை நிதி ஒதுக்கீடு சம்பந்தமான குழுநிலை விவாதமும் நடைபெற இருக்காம். பாபம் என்ன நடக்குது?
தமிழ் இன அழிப்பிற்கு நீதி கோரி ஐநா முன்றலில் கவன ஈர்ப்பு. ஐநா முன்றல மட்டுமா? <laughs> நம்ம இலங்கையிலையும் தாய்மார்கள் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் இறங்குறாங்க, அரசியல் கையில விடுதலை செய்ய சொல்லியிருக்கிறாங்க. இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. என்னன்னா ரைட், அப்ப நான் போட்டு வரேன், உங்களுக்கு நேரம் போதாதானே.
சரி, நன்றி.
நாளைக்கு சந்திப்போம் அண்ணா. இன்னொரு நாள் விரிவா விளக்கமா பேசுவோம். பாய் பாய், டாடா.
பேப்பர் படியன் போலாம்.